Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் முருங்கைக்கீரையை வச்சு ஒரு சுவையான பச்சடி வந்து செய்ய போகிறோங்க. இப்போ வந்து இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து நம்ம முருங்கைக்கீரை பச்சடி செய்ய போகிறோங்க. அதுக்கு நான் ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து நம்ம இந்த கீரையை குக்கரில் சேர்த்திக்கலாம். நமக்கே தெரியாமல் ஒரு பழுத்தெல்லாம் வந்திருக்குங்க. இப்போ நம்ம ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கை இலை சேர்த்திட்டோங்க. ஒரு கைப்பிடி அளவு பாசி பருப்பு எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை சேர்த்திக்கலாம். கிராம் கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது கிராம் வருங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் உரித்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். சின்னதாக ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். நம்மளுக்கு பருப்பு கீரை எல்லாமே வெந்து வரணும். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். உப்பு சேர்த்த வேண்டாங்க. உப்பு அடுத்து நம்ம தாளிப்பு கொடுத்துட்டு திருப்பி ஒரு டைம் கொதிக்க விடுவோம். அந்த டைமில் வந்து நம்ம உப்பு சேர்த்திக்கலாங்க. தண்ணி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். அதாவது அந்த மட்டத்துக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். அந்த கீரை பருப்பெல்லாம் சேர்த்திருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மட்டத்துக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம மூடி போட்டுக்கலாங்க. விசில் போட்டுக்கலாங்க. ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் சவுண்ட் எல்லாமே குறைஞ்சிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓ, நம்மளுக்கு கீரையும் பருப்பும் வந்து நல்லாவே வெந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா? தாளிப்புக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. கால் ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு. அடுத்து வந்து நாலு பல் பூண்டு எடுத்து நல்லா நச்சு நச்சுன்னு தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக தட்டி சேர்த்துனீங்கன்னா தான் நல்லா கம கமன்ட்டு நல்ல வாசமாக இருக்கும்.
வெங்காயம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு அதில் வேக வைக்கிறதுக்கு சேர்த்திட்டோம். இதில் வந்து நம்ம சேர்த்த வேண்டாங்க. ரெண்டு வரமிளகாய் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இந்த வரமிளகாய் வந்து இந்த எண்ணெயில் வதங்கி சேர்த்தணும் அப்படின்னா டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ பூண்டு வந்து கொஞ்சம் வதங்கட்டுங்க. பூண்டு வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் ஸ்பூன் சோம்பு. இந்த சோம்பு ஜீரகம் சேர்த்தும்போது மணம் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. லாஸ்ட்டாக கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. இது எல்லாமே அப்படியே எடுத்து நம்ம வந்து இந்த கீரையில் சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். நம்ம கீரையெல்லாம் செய்யும்போது உப்பு வந்து லாஸ்ட்டு சேர்த்திக்கணுங்க. இப்போ இந்த கீரையோடு சேர்த்து நல்லா ஒரு கொதி விட்டு எடுத்துக்கலாங்க. தண்ணி வந்து இதுவே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் சப்போஸ் பத்தாமல் கரெக்டாக ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து திருப்பி ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ நம்மளுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்படியே நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்து நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் விட்டுட்டோங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா கடைஞ்சிக்கலாங்க. இந்த சூட்லேயே வந்து நம்ம நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு மண்சட்டியாக இருந்தது அப்படின்னா நல்லா க்ரிப்பாக இருக்குங்க கடையிறதுக்கு. இருந்தாலும் நம்ம குக்கரில் செஞ்சதுனால இதுலேயே நம்ம கடைஞ்சிக்கலாங்க. நல்லா பொறுமையாக நல்லா அழுத்தி கடைஞ்சிங்க அப்படின்னா நல்லா நைஸாகி வந்துடுங்க. இப்போ நல்லா கடைஞ்சி எடுத்துட்டோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கெட்டியாக கடைஞ்சிட்டோங்க. நம்மளுக்கு முருங்கைக்கீரை அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு தான் கடைஞ்சிருக்க முடியுது. இந்த அளவுக்கு தான் கடைய முடிஞ்சுதுங்க. இது நம்ம மிக்சியில் போட்டு அடிக்கலாங்க. ஆனால் அடித்த டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம வந்து சாதத்தில் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கு. இது வந்து சப்பாத்திக்கு வந்து அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு காம்போவாக இருக்கும். சப்பாத்தி செய்யும்போதும் இந்த மாதிரி செய்யலாம். நம்ம சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா சூடாக இருக்கும்போதே ஒரு கால் ஸ்பூன் பெப்பர் சேர்த்திக்கலாங்க. இந்த முருங்கைக்கீரைக்கு வந்து இந்த மிளகுத்தூள் அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். ஒரு கால் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. இந்த குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி நெய் சேர்த்தி கொடுத்தோன்னா இது முருங்கைக்கீரையை சேர்த்திருக்கீங்களான்னு கூட கேட்க மாட்டாங்க. அவ்வளோ நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ஒரு டைம் நல்லா கலந்துக்கலாங்க.
பார்த்தீங்களா, நம்மளுடைய முருங்கைக்கீரை பச்சடி வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் செஞ்ச இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.